நண்பர்களுக்கு வணக்கம். எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் அவருடைய பேதை சிறுகதையை பற்றி பேச போகிறேன். முதல்ல இந்த கதையை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன். எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து அவருடைய இலக்கிய முன்னோடிகள் வரிசையில் அவருடைய காலகட்டத்துக்கு முன்னாடி 8 சிறுகதைகளை அவர் வந்து தமிழுடைய சாதனைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 8 சிறுகதைகள் என்ன அப்படின்னா, புதுமைப்பித்தனுடைய கபாடபுரம் கயிற்றறிவு, பிச்சமூர்த்தியோட தாய், லாசா ராமமருத்துடைய பாற்கடல், கு அழகிரிசாமியோடைய ராஜா வந்திருக்கார், தி ஜானகிராமனுடைய பரதேசி வந்தான், ஜெயகாந்தனுடைய விழுதுகள், அப்புறம் கீராவுடைய பேதை. ஸோ இதுதான் அந்த 8 கதைகள். ஸோ இதில் பேதை வந்ததுனால நான் முன்னாடி ஒரு 10 வருஷம் முன்னாடி படிச்சிருக்கேன். இப்போ இந்த பேச்சுக்காக, இந்த ஸ்பீச்சுக்காக நான் 2 தடவை திருப்பி மறுவாசிப்பு செஞ்சேன். ஸோ இப்போ இந்த பேதை கதை அப்படி என்ன அப்படின்னு சுருக்கமாக பார்த்துடலாம். பேதை வந்து ஒரு பொண்ணு வரா. அவள் வந்து பேச்சி அப்படிங்கிற பொண்ணு. இவ வந்து கோட்டிக்காரி. கோட்டிக்காரினா பைத்தியக்காரி அப்படின்ற மாதிரியும் அதுதான் பொருள் ஆக்சுவலாக. இவ வந்து பருத்தி எடுக்கிறதுக்காக கூலி விவசாயியாக இன்னொரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி அவங்க வந்து பருத்தி விவசாயம் பண்ண, பருத்தியிலேருந்து பறிக்கிறதுக்காக வர்றாங்க. அப்போ அந்த ஊரில் வந்து அவ ஒரு நாள் ஒரு ராத்திரி வந்து ஒரு வேப்ப மர நிழலில் படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்போ அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து ஒரு கதவை வந்து ஒரு குழந்தை திறந்து திறந்து மூடுற கனவு அவளுக்கு வருது. நிலா வெளிச்சம், நல்லா காத்தடிக்குது. கொஞ்ச நேரம் ஆக ஆக அவளுக்கு வந்து அவ அந்த குழந்தைய கொஞ்சம் முத்தம் கொடுக்குறா. அப்புறம் அந்த வேப்ப மரம் வந்து போட்டு அவளை அமுத்துற மாதிரி அவளுக்கு தோணுது. அந்த குழந்தை வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரியும் தோணுது. அவளுக்கு திடீர்னு இது கனவு இல்லை அப்படின்ற மாதிரி தோணி டக்குன்னு முழிச்சு பார்க்கும்போது யாரோ ஒருத்தன் தூரத்தில் ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான். கொஞ்ச நாள் கழிச்சு இவ வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறா. இந்த ஊரில் ஒரே புரளியாக இருக்குது. இது எப்படி, இது என்ன, யார் இது, யார் இது பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இவளோட சொந்தக்காரங்கெல்லாம் வேற ஊர்ல இருந்து வந்து இவளை வந்து அடிச்சு கேட்குறாங்க, சொல்லு யாரு அப்படின்னு. இவளுக்கு உண்மையில யாருன்னு தெரியல. அப்புறம் இவளுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து ஒரு கருப்பு முத்து மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. இவளுக்கு வந்து கோயில் சிலைகள்ல இருக்கிறத விட அழகான ஸ்தனங்களும் மார்பும் இருக்கு. அதுல ஃபுல்லா பால் நிறைஞ்சு இந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருக்கான். யார் கண்டுபிடிச்சோ தெரியல, அந்த குழந்தைக்கு ஒரு டிப்தீரியா வந்து அந்த குழந்தை வந்து இறந்துருது. இறந்த உடனே அவ வந்து இந்த குழந்தைய வந்து அவ கொடுக்க மாட்டேங்கிறா. ஆனா எல்லாரும் வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து இந்த குழந்தைய பிடுங்கி எடுத்துட்டு போய் புதைச்சிடுறாங்க. அவளையும் கூட்டு போயிடுறாங்க. அங்க எங்கேயோ ஒரு வீட்டில் அடைச்சி வச்சிடுறாங்க. சில நாள் கழிச்சு அவ வந்து அந்த கூட்டெல்லாம் மேலே இருக்கிற கூரையெல்லாம் பிச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு வந்து இவ வந்து அந்த பணத்தை திருப்பி வந்து அந்த குழந்தையோட திருப்பி பணத்தை தோண்டி எடுத்து அவ வந்து கொஞ்சரா. அப்போ வந்து பக்கத்துல அந்த சுடுகாட்டுல வந்து ஒரு சிதை எரியுது. அதுல இருக்கிற ஒரு பணத்தை வந்து சீனிக்கிழங்கு பிச்சு திங்கிற மாதிரி இவ வந்து பிச்சு திங்கிறா. ஊரெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு துர்நாற்றம் பரவுது. எல்லாருக்கும் ஒரு பயம் வருது.
அதுக்கப்புறம் வந்து இந்த காற்று காலம் போய் திருப்பி ஒரு மழைக்காலம் போய் திருப்பி பனிக்காலம் போய் திருப்பி வந்து வேநீர் காலம், திருப்பி ஸ்ப்ரிங் வருது. ஸ்ப்ரிங் வரும்போது யாரோ ஒரு இன்னொருத்தன் ஒரு ஒரு இந்த ஊருக்கு விருந்தாடி வர்ற ஒரு இளவட்டம், அவன் வந்து ஒரு ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கான் ஒரு மாட்டு வண்டியில். பேச்சு வந்து அவனை போய் அப்ரோச் பண்ணுறான். கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி பேச்சு வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறான். அப்போ ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக அவ வந்து அந்த ஊரில் வந்து நடந்து வர்றான். ஸோ இதுதான் அந்த கதை, அந்த கதையோட ஒரு 2 மினிட்ஸ் சம்மரி. இந்த கதையில் எனக்கு பிடிச்ச சில எலிமெண்ட்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கதையில் வர்ற மையமான படிமம். என்னோட அம்மாவோட ஊர் வந்து உளுந்தூர்பேட்டை. நாங்கள் சமீபத்தில் ஊருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அங்காளம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்காளம்மன்னா உங்களுக்கு தெரியும், மயான கொள்ளை அப்படிங்கிறது தான் அங்காளம்மனோட ஒரு திருவிழா. எல்லா ஜாதிகளுக்கும் அங்கே இருக்கிற நாட்டார், மீனவர் கம்யூனிட்டி, வன்னியர், நயினார், பறையர் எல்லா கம்யூனிட்டிக்குமே வந்து இந்த அம்மன் வந்து குலதெய்வமாக இருக்குது. அங்கே ஆதி நாட்டார் அப்படிங்கிற ஒரு பூசாரி வந்து ஒரு பாட்டு பாடுறார். கணுக்காலு எலும்பையெல்லாம் நீ கரும்பனவே தின்னவளே, முழங்காலு எலும்பையெல்லாம் நீ முறுக்கெனவே தின்னவளே, பச்சை புணத்தையெல்லாம் நீ பாலொழுக தின்னவளே, சுட்ட புணத்தையெல்லாம் சுடுகாட்டில் தின்னவளே, அப்படி இப்படி போகுது அந்த சாமியோடைய பாடலே துதியே வந்து இந்த மாதிரி போகுது. ஸோ இதில் ஒரு சென்ட்ரல் இமேஜ் வருது இல்லையா, இங்கே வந்து ஒரு புணத்தை பிச்சு தின்னுட்டு இருக்க ஒரு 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 அம்மன், ஒரு சாமி. தமிழ்நாட்டில் இது வந்து அங்காளம்மன் மட்டும் இல்லை, சாமுண்டி, இது வந்து நிறைய சாமி இருக்குது, பேச்சியம்மன், இந்த மாதிரி நிறைய சாமி இருக்குது. ஸோ இந்த சாமியோட இந்த மைய படிமத்தை வந்து அதை சுற்றி கி.ரா வந்து ஒரு கதை எழுதியிருக்காரு, பேதை அப்படின்னு. இப்போ இதில் ஒரு பெண்ணோட விழைவுங்கிறது வந்து குழந்தை இல்லை, ஒரு பெண்ணோட விழைவு தாய்மை அப்படிங்கிற ஒரு கருதுகோளை எடுத்துக்கிட்டா இந்த பெண் அப்படின்றவங்கள நம்ம வெவ்வேறு இடத்துல பொருத்தி பார்க்கலாம். இப்போ சப்போஸ் இந்த பெண் வந்து ஒரு கோட்டிக்காரியாக இருந்தால், ஒரு பைத்தியக்காரியாக இருந்தால் என்ன அப்படிங்கிற ஆங்கிளில் வந்து எழுதியிருக்கிறது கீராவோட கதை. சப்போஸ் இந்த பெண் வந்து ஒரு தாசியாக இருந்தா, சப்போஸ் இந்த பெண் ஒரு துறவியாக இருந்தா என்ன அப்படின்னு வெவ்வேறு ஆங்கிள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் மாதவி, மணிமேகலை அவங்கெல்லாம் வந்து இந்த ஆங்கிளில் வர்றவங்க தான். ஸோ இந்த மையமான படிமம் இது எனக்கு பிடிச்சிருந்த ஆஸ்பெக்ட். ரெண்டாவது வந்து இந்த கதையில் வர்ற நரேஷன் அப்புறம் டயலாக்ஸ். நாங்கள் 2023 பூன் கேம்பில் வந்து ஒரு நண்பர் ஜெய்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், ஒரு கதையில் எவ்வளோ அளவுக்கு வந்து டயலாக்ஸ் வேணும், எவ்வளோ அளவுக்கு வந்து நரேஷன் வேணும் அப்படின்னு. ஜெய் வந்து அதுக்கு ஜென்ரல் கைட்லைன்ஸ் எதுவும் கிடையாது, ஆனால் பொயட்டிக்கான இமேஜஸ், சீன்ஸ், படிமம் இதெல்லாத்தையும் டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து நரேஷன் யூஸ் பண்ணலாம். ஒரு கேரக்டரோட சைக்கி, பர்சனாலிட்டியை டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டயலாக்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த கதை வந்து அதுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடிமகள் காளி அப்படின்னு வந்து ஒரு கேரக்டர் வருது. இந்த குடிமகள் காளி வந்து பேதை ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்ட் ஆகும்போது சொல்கிற டைலாக் வந்து, ஐயோ ஏன் எனக்கு இவ்வளோ வயசாச்சு, இதில் நான் இந்த மாதிரி ஒரு வன்கொடுமையை நான் பார்த்ததே இல்லாமா அப்படின்னு அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி தண்ணியெல்லாம் ஊற்றுது.
அதே மொமெண்ட்ல அப்படியே அந்த கண்ணு தண்ணி வரும்போதே பளிர்னு சிரிச்சு, ஆனா அது எப்படி ஒரு பொண்ணுக்கு இது கூட தெரியாம இருக்கும் அப்படின்னு ஒரு வம்பு பேச்சும் வருது இல்லையா? ஸோ அந்த ஊர் வம்போட ஊற்றுமுகம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு கேரக்டர் வந்து அங்க ஒரு சின்ன டைலாக், கொஞ்சம் ஒரு 2-3 டைலாக் தான் எழுதுறாரு. அதுல இந்த காளிங்கிற பெண்ணை வந்து டிஸ்கிரைப் பண்றாரு. இன்னும் நிறைய இந்த மாதிரி நரேஷன் சீன்ஸ்லாமும் வருது. ஆப்வியஸ்லி நீங்க பேச்சு சீன் பார்த்துருக்கீங்க. ஸோ எனக்கு இது வந்து ரெண்டாவது முக்கியமான ஆஸ்பெக்டாக பட்டுச்சு. மூணாவது முக்கியமான ஆஸ்பெக்ட் அப்படின்னு எனக்கு இந்த கதையில பட்டது வந்து மாயா யதார்த்தவாத கூறுகள் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். அதாவது மாடர்ன் லிட்ரேச்சர் ஆரம்பிச்ச காலகட்டத்திலிருந்து யதார்த்தவாதம், ரியலிசம் அப்படிங்கிறது தான் மெயின் ஸ்டோரி டெல்லிங் மோடாக இருக்கும். ரியலிசம் ஒரு காலத்தில் போர் அடிச்சப்ப மேஜிக் ரியலிசம் அப்படிங்கிறது வந்து வெஸ்ட்டில் வந்து பாப்புலர் ஆச்சு. 1940s ஆரம்பிச்சு 1960s அது ரொம்ப பாப்புலர் ஆச்சு. இப்போ ஒரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு அவளுடைய வீட்டில் இருக்க பெட்ஷீட்டில் ரூமில் இருக்கிற போர்வையால் அவங்க வீட்டில் இருக்க ஃபேனில் தூக்கு மாட்டி தொங்கிட்டா இப்படின்னு எழுதுறது வந்து யதார்த்தவாத ஸ்டோரி டெல்லிங் மோட். இவ அந்த பெட்ஷீட் அப்படி உதறி அப்படியே டக்கு வானத்தில் பறந்து போயிட்டா, அதுக்கப்புறம் அவளை யாருமே பார்க்கல அப்படின்னு எழுதுனா அது வந்து மேஜிக் ரியலிசம். அதே மோடு ஏதோ ஒரு பொண்ணு அவள் எங்கேயோ இறந்து போயிட்டா இல்லை எங்கேயோ போயிட்டா எங்கேன்னு தெரியல, ஆனால் அதை சொல்கிற ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து மேஜிக் ரியலிசம் மோடு வந்து இது. இப்போ நான் சொன்ன சீன் வந்து கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸ் எழுதின 100 Years of Solitudeல ரெமேடியஸ் the beauty அப்படிங்கிற ஒரு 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 கேரக்டருடைய சீன். ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தா நம்ம தமிழில், நம்ம இந்திய மரபுல இந்த மாயதார்த்தவாதம் அப்படிங்கிறது நமக்கு எப்பயுமே நம்மளோட ஸ்டோரி டெல்லிங் மோடே வந்து இதுதான். பல காலமாக ஆல்மோஸ்ட் நமக்கு ஆயிரக்கணக்கான வருஷம், நூற்றுக்கணக்கான வருஷமாக கதை சொல்கிற மோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட யதார்த்தம்ன்றது குறைஞ்சு நமக்கு மாயம்ங்கிற மோடு தான் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஒருவேளை வந்து வானர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வானர்கள் நம்ம சொல்கிறோம், அது வானர கொடி இருக்கக்கூடியவர்களை வந்து சொல்கிறதா இருக்கலாம். இப்போ புலிக்கொடி இருக்கிறவங்களை வந்து விடுதலை புலிகள்னு சொல்கிற மாதிரி. ஸோ இந்த மாய யதார்த்தவாத கதை கூறுல புதுமைப்பித்தன் வந்து அவருடைய கபாடபுரம்ங்கிறது வந்து இதில் ஒரு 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 ஸ்டார்டிங் ஸ்டோரி, சாம்பிள் ஸ்டோரி. ஆனால் கி.ரா தான் இதை வந்து பயங்கரமாக வந்து இதை இந்த மெத்தடை ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து எழுதினவர் வந்து கி.ரா தான். இப்போ இந்த கதையிலே வந்து பேச்சை தவிர இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் எவ்வளோ குழந்தை கதைகள், குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரியான எத்தனை ஸ்டோரி எலிமெண்ட்ஸ் வருதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு கணவாய் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த கணவாய் ஒரு ராட்சசன் வந்து ஒரு மதகை திறந்து விடுற மாதிரி அதுலேருந்து காற்று வருது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 ஸ்டோரி, ஒரு சில்ட்ரன் ஸ்டோரி டெல்லிங் மோட். இன்னொன்று வண்டிங்கெல்லாம் லைட் கட்டிட்டு போகுது, அது போகிறது வந்து பார்க்கறதுக்கு கொல்லிவாய் பிசாசெல்லாம் வந்து கத்திட்டே ஓடுற மாதிரி இருக்கு, இல்லை அந்த லைட்டை போட்டுட்டே ஓடுற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு எலிமெண்ட் வருது. ஸோ இந்த மூணு எலிமெண்ட் வந்து எனக்கு இந்த ஸ்டோரியில் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று இதோட மையமான படிமம், ரெண்டாவது இதில் வர்ற டைலாக்ஸ் அண்ட் நரேஷன், மூணாவது இதில் வர்ற இந்த மாய யதார்த்தவாத எலிமெண்ட்ஸ். எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஒன்று என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை இந்த பேச்சு ரெண்டாவது தடவை ப்ரெக்னென்ட் ஆகிறா, அவளுக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்குது, அந்த குழந்தை வளர்ந்து அவளுக்கும் அந்த பேச்சுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இதுக்கு சீக்வல் மாதிரி ஒரு கதை அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு வந்து ஜேவோட 100 நாற்காலிகள் கதை எனக்கு தோணுச்சு. நன்றி, thank you.
பாருங்க, 9 நிமிஷத்துக்கு முடிச்சிட்டீங்க. Thank you so much Visu, அற்புதமான ஸ்பீச். ஆமாம், குரூப் டிஸ்கஷன் ஆரம்பிக்கலாம். ஸோ நிறைய பேர் புதுசாக வந்துருக்கிறதுனால மேபி லைக் லெஸ் தென் 2 மினிட்ஸில்.